இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
தனுசு ராசிக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் தொழிலில் மேன்மை ஏற்படும். அதே சமயத்துல அதாவது உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய அண்ட அயலார்கள் கிட்ட எந்த விதமான அட்வைஸும் நீங்க பண்ணக்கூடாது. அல்லது அவங்க கிட்ட நீங்க கருத்து சொல்றேன்ட்டு எதுவுமே சொல்லாம மௌனமா இருக்கிறது நல்லது. வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. இந்த மாதத்தோட முக்கியமான சூட்சுமம் என்னன்னாக்க, மௌனத்தால் சாதிக்கலாம். அதாவது உங்களுடைய கம்யூனிகேஷன் தவறாக புரிந்து கொள்வார்கள், அல்லது ஏதோ ஒரு வகையில வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அது வந்து குடும்ப வாழ்க்கையிலும் இருக்கும். அதே போல அண்ட அயலார்கள், நண்பர்கள், கூட்டாளிகள் இவர்களோடும் இருக்கும். சக பணியாளர்கள் இவங்களோடையும் உங்களுடைய கம்யூனிகேஷன் தவறா புரிந்துக்குவாங்க. நீங்க ஏதாவது அவங்களுக்கு போய் நல்லதே சொல்றேன்னு நினைச்சு நீங்க சொல்லணும்னா கூட அதுல அவங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல உங்களுடைய பிரச்சனைகளில் மற்றவங்களை தலையிட வைக்காதீங்க. நீங்களே ஒரு முடிவெடுங்க, அது நல்லது. அதாவது இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. அதை வந்து மற்றவங்க கிட்ட சொல்லி அதே போல கன்ஃபியூஷன் பண்ணாம இருந்தீங்கன்னாவே இந்த மாதம் சிறப்பா இருக்கும். அடுத்தது, ஒரு முயற்சி செஞ்சுட்டு விட்டுட்டீங்கன்னா எதுவுமே சக்சஸ் ஆகாது. அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட முயற்சிகளால் மட்டுமே நீங்க சக்சஸ் பண்ண முடியும். அதை மைண்ட்ல வச்சீங்க. அடுத்தது, ஒரு சிறு தூரம் டிராவல் பண்ணிட்டு வாங்க. அதாவது ஃபேமிலியோட, வாழ்க்கை துணைவரோட, பிள்ளைகளோட அல்லது அப்பா அம்மாவோட நீங்க ஒரு சிறு தூர பயணம் போயிட்டு வர்றது நல்லது. அதாவது அது கோயில் குளங்களுக்கு கூட போகலாம், அல்லது ஒரு ஹில் ஸ்டேஷன் மாதிரி கூட நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா நல்லது. இந்த மாதிரி சுப விரயம் பண்ணும்போது இந்த உடல்நல தொந்தரவு பிரச்சனைகள், அசுப விரயங்கள் குறையும். அதாவது நீங்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கும்பகோணத்துக்கு அருகாமையில, கும்பகோணம் டு மயிலாடுதுறை பாதையில 6வது கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய திருப்புவனம் என்ற ஊர்ல சரபேஸ்வரர் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வரலாம். அப்படி இல்லைனாக்க திருவண்ணாமலை அண்ணாமலையாரை தரிசிச்சுட்டு கிரிவலம் போயிட்டு வாங்க. இந்த மாதிரி உடலுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கும், உள்ளத்துக்கும் மன மகிழ்ச்சியை கொடுக்கும், உங்களுக்கு அசுப விரயத்தையும் குறைக்கும் இந்த சிறு தூர பயணம் என்பது. சரி, நான் வெளிநாட்டுல இருக்கிறேன், என்ன பண்ண முடியும் அப்படின்னா நீங்க ஒரு ஹில் ஸ்டேஷன் போயிட்டு வாங்க, ஒரு கடற்கரை நகரத்துக்கு போயிட்டு வாங்க. ஃபேமிலியோட ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணுங்க பாருங்க. உங்களுக்கு வருமானமும் வரும், அடிஷனலா அசுப விரயமும் குறையும். இந்த சூரியன் வந்து 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதி 3ஆம் இடத்துல இருந்து பாக்கியஸ்தானத்தை பாக்குறாரு.
அந்த வகையில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க சிறு தூர பயணத்தால் ஆதாயங்கள் வரும். அதே போல இந்த நேரத்துல பொறுத்தவரையிலும் தொழிலில் மேன்மை உண்டாகும். ஆனாலும் தொழிலில் ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரியும் இருக்கும். அதாவது கடினமா உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இந்த மூன்றாம் அதிபதியாகவும் இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சனியை அஸ்தங்கப்படுத்தி மூன்றாம் பாவகத்துல சூரியன் இருக்கும். சனி அஸ்தங்கம் ஏறத்தாழ மார்ச் 27ஆம் தேதி வரலுமே இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னாக்க மூத்த பிள்ளையால் உங்களுக்கு ஒரு மன வருத்தம் வரும், அல்லது மூத்த பிள்ளைக்கே கூட உடல்நல பாதிப்பு போன்றவை வரலாம், அல்லது ஏதோ ஒரு வகையில ஒர்க் ப்ரெஷர்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். ஆனாலும் இந்த நேரத்துல அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வுக்கான செய்திகள் வரலாம், அல்லது ஏதோ ஒரு வகையில ஒரு நல்ல செய்தி வரும். ஒரு இடமாற்றத்துக்காக ரொம்ப நாளா ட்ரை பண்றீங்க, ஒரு ஃபேவரபிள் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. அதற்காக நீங்க முயற்சி பண்ணலாம். மேலும் மற்றவங்களுடைய வேலையை கூட நீங்க சேர்த்து செய்யற மாதிரி தான் சில சூழ்நிலைகள் இருக்கும். தனியார் பணியில் இருப்பவர்களை பொறுத்தவரையிலும் இடமாற்றத்துக்காக முயற்சி பண்றீங்க அல்லது புதிய வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறீங்கன்னாக்க அந்த புதிய வாய்ப்பு ஒரு முயற்சிக்கு மேற்பட்ட முயற்சிகளால் உங்களுக்கு சாத்தியப்படும். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை தனியார் பணியில இருப்பவர்களுக்கும் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். ஆனாலும் ஏதோ ஒரு வகையில ஊதிய உயர்வோ அல்லது பதவி உயர்வோ இந்த மாதத்தோட இறுதியில கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த நான்காம் பாவகத்துல சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன் இருந்து வக்கரமாகிறாரு. ராசியாதிபதியாக வரக்கூடிய குருவுடன் பரிவர்த்தனை. குரு ஆறாம் இடத்துல இருக்கு. ஆறாம் அதிபதி சுக்கிரன் நான்காம் பாவகத்துல வக்கரம் பெற்று ராகுவுடன் இணைந்திருக்கிறாரு. ஏழாம் அதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாகவும் வரக்கூடிய புதன் நான்காம் பாவகத்துல முதல் 15 நாள் நீசகதியில தான் இருக்கிறாரு. இப்போ இந்த அமைப்புக்கு பார்க்கும்போது வீடு அல்லது வாகன சம்பந்தமான புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அந்த புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஒரு சுப விரயத்துக்காக தான் இருக்கும். அதாவது கடன் வாங்கி வீடு வாங்க போறீங்க அல்லது சொத்து வாங்குறீங்கன்னா தாராளமா வாங்கலாம். அல்லது ஒரு வாகன கடன் படக்கூடிய வாய்ப்பு, அல்லது சில பேருக்குலாம் வந்து தொழில் விரிவுபடுத்தலாம் அல்லது தொழில் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்ற எண்ணங்கள்லாம் வரும் பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு. அதனால தொழில் கடன் பெறக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் ஒர்க் பண்ற இடத்துல இந்த சக பணியாளர்களுடைய மறைமுக எதிர்ப்புகளை வெற்றிகரமாக சமாளிப்பீங்க. ஆனா அந்த மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். சில பேருக்கு வீடு மாற்றங்கள் ஏற்படலாம். சில பேருக்கு வந்து தந்தையின் உடல்நலத்துல பாதிப்பு ஏற்படலாம். சில பேருக்கு வந்து தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம். தந்தை வழி உறவுகளால சில பிரச்சனைகளும் சில பேருக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல சகோதர வழி ஒற்றுமை என்பது இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சற்று குறைவாக தான் இருக்கும். அல்லது சில நேரங்கள்ல கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் அதாவது மாற்று மதத்தினர், வேற்று மொழி பேசுறவங்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கும். அவர்களால் ஆதாயங்கள் உண்டு. அதே போல இந்த மறுமணத்திற்காக முயற்சி பண்றீங்க, வாழ்க்கை துணைவரை இழந்து பிரிந்து வழக்குகளில் வெற்றி அடைந்து அல்லது வழக்குகள் இருக்குங்க, மறுமணம் எப்ப ஆகும் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல மறுமணத்திற்கான வரன் வந்து மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு நீங்க முயற்சி பண்ணலாம். இந்த மாதத்தோட இறுதியில மார்ச் 15ஆம் தேதி புதனும் வக்கரம் ஆயிடுறாரு. புதன் வக்கரம் என்பது நீசபங்க ராஜயோகத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில வாழ்க்கை துணைவரால் ஆதாயங்கள்லாம் இருக்கும். ஆனா ஏழாம் இடத்துல செவ்வாய் புனர்பூச நட்சத்திரத்துல இருக்கு. ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது வாழ்க்கை துணைவர் விட்டு ஏதோ ஒரு வகையில பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையோ அல்லது வாழ்க்கை துணைவருடன் கருத்து வேறுபாடு வரக்கூடிய சூழ்நிலையோ அல்லது வாழ்க்கை துணைவருக்கே உடல்நல தொந்தரவு அவர் கொஞ்சம் விரயம் செய்யக்கூடிய சூழ்நிலையோ இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அந்த வகையில வாழ்க்கை துணைவருடன் கருத்து வேறுபாடு வராம பாத்துங்க. ஒரே வீட்டுல இருக்கீங்க அப்படின்னாக்க சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வரும், அல்லது வாழ்க்கை துணைவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும். மௌனமே சிறந்த ஆயுதம். ஒருத்தர் ஜெயிக்கிறதுக்கு நீங்க எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கிறத விட அவங்க என்ன பேசினாலும் பேசிட்டு போடுறோம், நம்ம அமைதியாவே இருப்போம்னு நீங்க அமைதியா இருந்தீங்கன்னு வச்சுங்க, பேசுறவங்களே ஒரு கட்டத்துல ரிப்ளை இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, பேசுறதை நிறுத்திடுவாங்க. ஆட்டோமேட்டிக்கா வந்து பிரச்சனை பெரிதாகாம இருக்கும். அதே போல இந்த ஃபேமிலி லைஃப்பை பொறுத்தவரையிலும் இந்த கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையா இருந்தா கூட சில உறவுகளாலதான் உங்களுக்கு, குறிப்பா உங்களுடைய உறவுகள் அல்லது வாழ்க்கை துணைவருடைய உறவுகளால சகோதர சகோதரிகள் அவர்களால கூட சில மன வருத்தங்கள், அவர்களால குடும்ப வாழ்க்கையில சில பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். அதே போலதான் சில நண்பர்கள் தேவையில்லாத சூழ்நிலைகளை ஏற்படுத்துவாங்க உங்க குடும்ப வாழ்க்கையில. அதனால அவங்களையும் இன்டர்ஃபேர் ஆக விட வேண்டாம் அப்படின்றத நான் சொல்ல வரேன். ஏழாம் இடத்துல செவ்வாய், இந்த செவ்வாயை பொறுத்தவரையிலும் ராசி பார்க்கறதுனால கோபம் டென்ஷனை நீங்களும் குறைத்து கொள்ள வேண்டும். அதாவது எதுலையுமே வந்து அவசரப்பட்டு பேசிடாம நிதானமா யோசிச்சு பேசுறது நல்லது. அதே போல இந்த செவ்வாய் விரையாதிபதியாகவும் வர்றாரு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால நண்பர்கள், கூட்டாளிகள், கூட்டு தொழில் செய்யக்கூடிய இடத்துல இங்கெல்லாம் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை துணைவரின் உடல்நலத்துல அக்கறை செலுத்தி கொள்ள வேண்டும். அதே போல பிரியாம ஒற்றுமையா இருக்கக்கூடிய வாழ்க்கை துணைவருடன் கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் இருக்கும். ஆனா பெரிய அளவுக்கு பாதிப்பு வராது, கவலைப்பட வேண்டியதில்லை. சப்போஸ் பிரிந்த கணவன் மனைவி இந்த காலகட்டத்தில் சேர முடியுமா அப்படின்னாக அதற்கான வாய்ப்பு சற்று குறைவுதான். தொழிலில் இருக்கக்கூடிய அன்சாட்டிஸ்பேக்ஷன் இந்த மாதத்தை பொறுத்தவரை இல்லை. அதாவது நீங்க தான் முன்ன நின்று செயல்பட போறீங்க. கூட்டு தொழிலை விட்டுட்டு அதுல இருந்து வெளியில வந்து புதிதாக சொந்தமா செய்யணும் அப்படின்ற எண்ணம் கூட மாதத்தோட பிற்பகுதியில ஏற்படும். இந்த நான்காம் பாவகத்துல சூரியன் மாதத்தோட இறுதியில இருந்து இருக்கும். அந்த வகையில உறவுகளோட கொஞ்சம் கவனமா இருங்க. உறவுகளால சில சிக்கல்கள் வரும் வாழ்க்கையில. அந்த உறவு சிக்கலை நீங்க தீர்த்தீங்கன்னா இன்னொரு சிக்கல் வரும். இப்படி மாறி மாறி இருக்கும். கொஞ்சம் கவனமா இருந்துங்க. ஆனா தாயின் உடல்நலத்திலையும் கவனம் செலுத்திக்கணும். நாலாம் இடத்துல சூரியன் வரும்போது தாயாரின் உடல்நலமும் பாதிக்கப்படும்.
உங்க உடல்நலமும் பாதிக்கப்படும். அது 50 வயதுக்கு மேல இருக்கிறவங்க கொஞ்சம் முன்கூட்டியே செக்அப் பண்ணிக்கிறது, ஹெல்த் இஷ்யூஸ் வராம பாத்துக்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை நன்மை. பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு வருமானம் கூடுதலாகவே வரும். கம்ப்யூட்டர், ஐடி, ஆடை ஆபரணம், ஸ்டேஷனரி, ஆசிரியர் பணி, நிர்வாகம், அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டிங், இந்த மாதிரி நிர்வாகத்தில் இருப்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல ஒரு வருமானம் வரும். மருத்துவம் சார்ந்த துறை, விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கும் வருமானம் கூடுதலாகவே வரும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு ஆஸ் யூஷுவல் இன்கம் வந்துகிட்டு இருக்கும். சில பேருக்கு பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அரசியல்வாதியாக இருக்கீங்கன்னாக்க இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் நேம் அண்ட் ஃபேம் கிடைக்கும். பிள்ளைகள், படிக்கக்கூடிய பிள்ளைகளை பொறுத்தவரையிலும் ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உடல்நல விஷயத்துல கவனம் செலுத்திக்கணும். அப்போ பெட்டராகவே படிப்பாங்க. எழுதக்கூடிய தேர்வுகளில் வெற்றி ஏற்படும். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்தவரையிலும் எதிர்பாளருடைய நட்பு, அஃபயர் போன்றவையெல்லாம் சில பேருக்கு ஏற்படும். அது கொஞ்சம் தவிர்க்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது. படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அதே போல பொதுவாகவே இந்த புதன் வக்கரம், சுக்கிரன் வக்கரம், இந்த கிரக சேர்க்கை 4ஆம் பாவகத்தில் இருக்கிறதுனால சில பேருக்குலாம் அந்த எதிர்பாளருடைய நட்பு அல்லது காதல் போன்றவை கூட அந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதாவது நீங்க தேடி போற உறவு வருதோ இல்லையோ, தேடாத உறவுகள் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அது ஒரு வேற்று மொழி பேசுறவங்க அல்லது வேற்று மதம், இன்டர் கேஸ்ட் இந்த மாதிரி வரும். சில பேருக்குலாம் காதல் செட் ஆகும். சில பேருக்கு காதலை ப்ரப்போஸ் பண்ணுவீங்க இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் மாதத்தோட பிற்பகுதியில. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் போன்ற சுப காரியத்துக்காக நீங்க முயற்சி பண்றீங்கன்னா அது கொஞ்சம் தடையா தான் இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். பொதுவாகவே பூராடம், உத்திராடம் 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே திருமணத்துக்காக வரன் பாக்குறீங்கன்னா கொஞ்சம் இழுபறியா இருக்கும், தடையா இருக்கும். ஏப்ரல் 13ஆம் தேதிக்கு பிறகு நீங்க வரன்கள் பாக்குறீங்கன்னா அது வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளா வந்து போகும். நீங்க பொறுமையா இருக்கிறது நல்லது. நீங்க நான் சொன்ன மாதிரி ஒரு சிறு தூர பயணம் ஃபேமிலியோட போயிட்டு வந்தீங்கன்னாக்க பெரிய அளவுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராது. அதே போல பண விஷயத்துல அதிக கடன் படாம அகலக்கால் வைக்காம இருக்கணும். அதுவும் உங்களுக்கு நன்மை தரும். மேலும் வேலை இல்லாதவர்களுக்கு மூலம் நட்சத்திரத்தில் இருக்கிறீங்கன்னா வேலை கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் முயற்சி செய்யுங்க. அரசு பணியில் இருக்கிறீங்கன்னாக பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் தொழில் சிறப்பாகவே இருக்கும். வருமானம் நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு வரும். விரயங்களும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். திருமணம் போன்ற சுப காரியத்துக்காக முயற்சி பண்றீங்கன்னா கொஞ்சம் தடையா இருக்கும். வாழ்க்கை துணைவருடன் கருத்து வேறுபாடுகளா வந்து போகும். அல்லது வாழ்க்கை துணைவர் விட்டு பிரிந்து வேற ஒரு இடத்துல நீங்க வேலை பார்க்குற மாதிரியான சூழ்நிலையும் சில பேருக்கு ஏற்படும். இந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த எதிர்பாலினுடைய நட்பு அல்லது அஃபயர் போன்றவையும் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடன் வாங்குற விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல்நல விஷயத்துல மிகுந்த அக்கறை கொள்ள வேண்டிய காலகட்டம் தான் இது பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அதே போல உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகள் வகையில மன வருத்தங்கள் கொஞ்சம் வரும். அதுவும் மூத்த பிள்ளைகள் வகையில உங்கள் உடல் நலனில் கவனம் செலுத்திங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே கணவன் மனைவிக்குள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறையவே இருக்கும். சில பேர்லாம் பிரிந்திருப்பீங்க இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். அப்படி பிரிந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் சேர முடியாது. நீங்க முயற்சி பண்ணா கூட எதிர்த்தரப்புல இருந்து உங்களுக்கு சரியான பதில் கிடைக்காது. மேலும் நண்பர்கள் அண்ட அயலார்களோட நீங்க கொஞ்சம் இன்ட்ராக்ட் பண்றது வந்து கொஞ்சம் கவனமாக பண்ணணும். இல்லைன்னா அவங்க உங்களை தப்பா நினைச்சுக்குவாங்க. அதே போல ஒர்க் பண்ற இடத்துல ஒர்க் ப்ரெஷர் கூடுதலாகவும் இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு வேலை விஷயமா ஒரு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வருமானம் கூடுதலாக இருக்கும். அதிக கடன் படாம இருக்கிறது நல்லது. ஏற்கனவே கடனுடைய அழுத்தம் கொஞ்சம் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை கடனுடைய அழுத்தம் கொஞ்சம் உண்டு. மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே சொல்றேன் நானு. மொத்தத்துல இந்த மாதம் வந்து சிவன் வழிபாடு சிறப்பை தரும். அதுதான் நான் வந்து சரபேஸ்வரர் கோயிலுக்கோ அல்லது நீங்க இங்க திருவண்ணாமலைக்கோ போயிட்டு வர்றது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க குரு வந்து 6ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு சில வெற்றிகளையும் கொடுப்பாரு. அதே சமயத்துல வழக்கு போன்ற விஷயத்துல இருக்கீங்கன்னா அதெல்லாம் வெற்றிகள் கூட வரும். ஆனாலும் கடன் அல்லது உடல்நல பாதிப்பு அல்லது எதிர்ப்புக்கெல்லாம் வந்துதான் அடங்கும் அப்படின்ற விஷயத்தை நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் சில விஷயங்களை நீங்க கவனமாக இருந்தீங்கன்னாக்க இந்த மாதம் சிறப்பான மாதம் தான்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.